கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸின் அவரது மகன் அன்புமணி ராமதாஸின் மோதல். இது கட்சியினர் இடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியதுடன் வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. 2026ஆம் ஆண்டு தேர்தல் நெருங்கும் வேளையில் இப்படி ஒரு மனக்கசப்பா என்று எல்லோரும் வருத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது முகுந்தனும் எனக்கு கட்சியில் எந்த பதவியும் வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்ட நிலையில் அவருக்கு வன்னியர் சங்கத்திலேயாவது பதவி கொடுக்க அனுமதியுங்கள் என்று ராமதாஸ் கோரிக்கை வைத்ததாகவும், அதற்கு ஒப்புக்கொண்ட அன்புமணி ராமதாஸ் அவரது மனைவி சௌமியாவுக்கு பாப்பிரெட்டிப்பட்டியில் MLA seat வழங்க வேண்டும் என்று அதற்கு ஒப்புக்கொண்டால் சமரசம் பேச்சுக்கு வருவதாக தெரிவித்ததாக தெரிகிறது. இதையடுத்து இருவரும் விரைவில் சமரசம் ஏற்படும் என்றும் கட்சி தொண்டர்கள் நிம்மதியடைந்துள்ளார்கள்.